இதை அனுபவிக்க விரும்பவில்லை கண்டிப்பாக இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்கள் நலன் சார்ந்து அது கிராம மட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் நாங்கள் எனது சொந்த வாகனத்தில் தான் பயணித்திருந்தேன் சொந்த வாகனம் பாதுகாப்பானது தான் ஆனால் நாமும் அதிசீக்கிரமாக வருவதற்காக வரும்போது ஒரு விபத்தொன்று ஏற்படுது விபத்து என்பது சொல்லிக்கொண்டு வருவதில்லை அது எதிர்ச்சியாகிறது நாங்கள் பாதுகாப்பாகத்தான் பயணிக்கின்றோம் ஒரு விபத்தொன்று இலங்கையில் அதிகமாக விபத்துகள் ஏற்படுகிறது தான் ஆனால் நாங்கள் நாங்கள் கொண்டு சுயமாக இயங்குவோம் மக்களின் பணத்தை ஒரு சதத்தையேனும் வீணாக்க மாட்டோம் கண்டிப்பாக அது எமது அரசாங்கம் இலக்கு நாங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கோம் என்று அதிசொகுசு வாகனங்களை இன்று ஏலம் போட்டு இன்னும் என்னும் வாகனங்களை விற்க போகிறோம் இமது ஆட்சியில் இது ஒருவரிடத்திற்கு பிறகு முன்னே அரசாங்கங்கள் செலவழித்ததும் இன்றைய அரசாங்கங்கள் செலவித்த மீதியும் தான் ஒப்படைக்கின்றோம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் முன்னே ஆட்சியாளர்கள் முப்பத்தி மூன்று லட்சத்துக்கு சபாநாயகர் முப்பத்தி மூன்று லட்சத்துக்கு மாசத்துக்கு எரிபொருள் அடித்த வரலாறு ஒன்றது முப்பத்தி மூன்று லட்சம் என்பது நான் வர்த்தகரிடம் கூறியிருந்தேன் யாழ்ப்பாணம் குளம் போடும் பேருந்து உரிமையாளர்களால் கூறிய நாங்கள் மாசத்துக்கு கூட அவ்வாறு எரிபொருள் நிரப்ப மாட்டோம் என்று ஆனால் ஒரு சபாநாயகரே முன்ன நாள் சபாநாயகரே முப்பத்தி மூன்று லட்சத்துக்கு எரிபொருளை விநியோகித்திருக்கிறார் என்பது மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தையினும் கடுகளவையினும் வீண்விரியம் செய்ய மாட்டோம் அந்த வகையில்தான் நாங்கள் இன்று நாங்கள் அந்த பயணத்தை ஏற்படுத்தியிருக்கோம் வாகனங்களை வழங்கவில்லை இந்த நாடு இருக்கிற நிலையில் அதனால் காலத்தில் நமது நாடு வளமடையும் போது இந்த வாகனம் திருச்சேரிக்கு வரும்போது நிதிகள் வரும்போது எதிர்வெற காலத்தில் பாராளுமன்றத்திற்கு உறுப்பினருக்கான உண்மையாகவே அந்த வாகனம் தனி நபருக்காகவே இருக்காமல் பாராளுமன்றத்துக்கு வழங்கி பாராளுமன்றத்துக்கு ஊடாக அந்த வாகனம் பாராளுமன்ற பதிவிலேயே வழங்கப்படும் என்று நினைக்கின்றோம் அது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் வரை பாவித்து விட்டு பாராளுமன்றத்துக்கு விடுவோம் மக்களின் பணத்தை நாங்கள் வீண்விரியன் செய்ய மாட்டோம் இன்றைய தினம் எமது தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் எமது ஊடக சந்திப்பை இன்றைய தினம் மேற்கொள்கின்றோம் இது இந்த ஊடக சந்திப்புக்கான முக்கிய காரணம் என்பது இன்று நாட்டில் ஒரு மக்களை பயமுறுத்தும் விதமான கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இன்று பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக மாய விம்பியை ஏற்படுத்தி மக்களை பீதியில் ஆழ்த்தி இந்த பெட்ரோல் மாயை ஏற்படுத்தி வரிசை யுகத்தை ஏற்படுத்தும் முகமாக ஒரு சிலர் மேற்கொள்கின்றனர் அதற்காக மக்களை தெளிவூட்டும் முகமாக நாங்கள் இதை மேற்கொள்கிறோம் இந்த பிரச்சனை என்பது ஏன் ஏற்பட்டது என்பது ஒரு காரணம் ஒன்று இருக்கின்றது பெட்ரோலிய கூட்டு முன்னைய காலங்களில் எரிபொருள் வழங்குனர் பகுதிகளுக்கு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட திட்டமானது மூண்டி வீதமான ஒரு தரகுப்பணத்தை அவர்களுக்கு வழங்கி வந்தார்கள் அதனை முன்னிய ஆட்சியாளர்களில் நீதிமன்றத்தின் ஊடாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன நட்டத்தை ஏற்படுத்தும் விதமான செயற்பாடாக இது ஏற்பட்டுள்ளது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்பது ஒரு மக்களுடைய சொத்து இந்த நாட்டின் மக்களுடைய சொத்து அந்த பெட்ரோலிய கூட்டத்தாபனம் இதன் காரணமாக அந்த மூன்று வித தரகப்பணத்தை வழங்குனருக்கு வழங்கிய நிமித்தமாக மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்துகின்றது இது முன்னைய ரணில் அரசாங்கத்தினில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டும் அந்த பெட்ரோலிய குடி இதை இடைநிறுத்தும்படி அன்றைய காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது அந்த நடவடிக்கையை அன்றைய அரசாங்கங்கள் இதை செவிசாய்க்காமல் வழங்குனர்களுக்கு இந்த லாபங்களை அதிகளவான லாபங்களை வழங்கி வந்தார்கள் அதன் நிமித்தமாக அது அரசாங்கத்தின் நடவடிக்கை எடுத்த நிமித்தம் இந்த பணத்தை வழங்குவதற்கு குறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்த நிமித்தமாக வழங்குனர் பெட்ரோல் விநியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள் நீதிமன்றத்தை நாடி இதற்கான தீர்வை பெறுவதற்கு அவர்கள் நியமித்த நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அந்த தரகுப்பணத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் மீள பரிசோதிப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுத்து நிலும் அதன் நிமித்தமாக நாங்கள் அந்த தரகுப்பணத்தை வழங்குவதை குறைத்திருந்தோம் அதன் நிமித்தம் அந்த வழங்குனர் பகுதியினர் ஊடகங்களுக்கு நாங்கள் பெட்ரோலை கொள்முதல் செய்ய மாட்டோம் நாங்கள் பெட்ரோலிய கூட்டத்தாமலத்திலிருந்து வேண்டாமல் ஒரு பகிஸ்கரிப்பை ஏற்படுத்த போகிறோம் என்று ஒரு கருத்தை வெளியிட்ட நிமித்தமாக நாட்டில் ஒரு பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்படுத்த போவதாக மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய நிமித்தமாக இந்த இதுவரை இருந்த ஆட்சியாளர்கள் இவ்வாறான செயற்பாடு பெட்ரோல் ஜுகாம் ஒன்று வரிசை ஏற்பட்டது இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்பட்டது நிமித்தம் மக்களுக்கு பீதி ஏற்பட்டதன் நிமித்தமாக நுகர்வு அதிகரித்தது மக்கள் இன்று அடிக்க வேண்டிய பெட்ரோல் உடனடியாக சென்று பெட்ரோல் செட்டுக்கு வரிசை ஏற்பட்டது அதை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாக வடமானத்தில் ஒரு லட்சத்திற்கு அதிகமான எரிபொருள் பெட்ரோல் தேவை ஒன்று ஏற்பட்டிருந்தது அதை படிப்படியாக வழங்கி கொண்டிருந்தனர் ஆனால் திடீரென்று ஏற்பட்ட பயத்தின் காரணமாக ஒரு லட்சம் லீட்டருக்கு அதிகமான கிட்டத்தட்ட பெட்ரோலிய கூட்டத்தான தொடர்பு கேட்டபோது இன்று ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் லீட்டர் பெட்ரோல் தேவை ஏற்பட்டிருக்கிறது உடனடியாக அதற்கு இன்று எடுத்துக்கொண்டாலுமது அரசாங்கத்தால் முன்னே அரசாங்கங்களாலும் இந்த பெட்ரோலிய கூட்டத்தவன் ஞாயிற்றுக்கிழமையில் விநியோகத்தை நடவடிக்கை எடுப்பதில்லை ஆனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டதன் நிமித்தம் இன்றைய தினம் பெட்ரோல் உடனடியாக விநியோகம் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அது மீளவும் சூமான நிலைக்கு வரும் மக்கள் பயப்பட தேவையில்லை வரிசையில் போய் ரெண்டு பெட்ரோலை அடித்து வீடுகளில் சேமிக்க தேவையில்லை என்று நாங்கள் மக்களுக்கு கூறுகிறோம் ஏனென்றால் எமது நாட்டில் கையிருப்பில் பெட்ரோல் இருக்கின்றது மக்கள் எந்த பயமும் இல்லாமல் பெட்ரோலை சாதாரணமாக நுகரும் போது இந்த பிரச்சனை தீரும் என்று நாங்கள் கூறுகிறோம் மக்களுக்கு மேனியவர்கள் பயமுறுத்தும் விதமாக மக்களை பயப்படுத்துவதன் நிமித்தமாக ஏற்பட்ட விளைவுதான் இது இதை எமது அரசாங்கம் தீக்கும் இந்த நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக மக்களுக்கு கூறுகிறோம் உண்மையாகவே எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளுக்கு எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சிப்பதற்கு வேறொன்றும் இல்லை அவர்கள் நினைக்கின்றார்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக அந்த பிரச்சனை என்பது இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது மற்ற அரசியல்வாதிகளால் அதை ஒரு மக்களுக்கு பூதாகரமான பிரச்சனையை காட்டும் போதுதான் இந்த பிரச்சனையை அதில் அரசியல் செயலான அவர்கள் கொன்றை கூறுகிறோம் மக்கள் தெளிவாக உள்ளார்கள் இந்த பிரச்சனை என்பது இன்றுடன் முடிவடையும் நாளையிலிருந்து இது வினே சுமூக நிலைக்கு வரும் இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த பிரச்சனைகளை வைத்து மக்களை திரும்ப திரும்ப பயமுறுத்த வேண்டாம் என்று தான் அந்த அரசியல்வாதிகளும் கூறுகிறோம் இவ்வாறான பிரச்சனைகளை பூதாகரமாக்காதீர்கள் இது ஒரு நாட்டின் நலன் சார்ந்தெடுத்த நடவடிக்கை இந்த பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் என்பது மக்களுக்கு சொந்தமானது இதுவரை காலம் நட்டத்தில் இயங்கியது இவ்வாறான தரகுப்பணம் வழங்கியது இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாமே யாருடையதாக இருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும் முன்னைய அரசியல்வாதிகளுடைய பெனாமிகளுடையதாகத்தான் இருக்கிறது அந்த தரகு பணத்தை இவர்கள் பெற்றார்கள் இனிமேலும் இது நாட்டுக்குத்தான் லாபத்தை ஏற்படுத்துவது மக்களுக்குத்தான் நலனை செய்யப் போகிறது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் என்பது உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து செயற்படும் திட்டமாக இருக்கும் மக்கள் பெட்ரோலிய கூட்டு தாமதத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தும் முகமாகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையை ஒரு சாரார் லாபத்தை பெற்றுக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் அந்த லாபத்தை இடைநிறுத்தி இப்போது நாட்டு மக்களுக்கான ஒரு பாதையை துறந்திருக்கின்றோம் இப்பாறு பாதையை துறக்கும் போது சில சில அசம்பாவிதங்கள் ஏற்படும் அது ஒரு சில அசம்பாவிதங்கள் தானே இதற்கு எதிராக குரல் கொடுத்தவரே பெட்ரோலை ஓர்டர் செய்ய மாட்டோம் என்று குரல் கொடுத்தவரே இன்று ஓர்டர் செய்திருக்கிறார் பெட்ரோலுக்காக அதனால் இந்த பிரச்சனை என்பது தீரும் என்பது மக்களுக்கு தெளிவாகும்